உன்னை உனக்குணர்த்த, உன்னிலையை அறிந்து கொள்ள ஊடகமாய் தந்த ஷைத்தான். உனக்கு உதவியா தந்த ஊடகத்தை உன் எதிரி பயன்படுத்தி உள நோயில் மாட்டிக்கொண்ட. இப்ப உள நோயில மாட்டிட்டு இருக்கேன் நான். ஏன் இப்ப என்ன எப்படி அந்த உளநோய்? நானுங்கிறது இந்த உடல், இந்த உடலை விட்டா எனக்கு வேற இருப்பு நிலை இல்லை, நான் மரணிச்சிடுவேன், நான் இல்லாம ஆயிடுவேன். அதனால இதை நிஜமன நம்பி வாழு, இதுதான் நிஜம் என்று இந்த ஊடகத்தை எதிரி பயன்படுத்தி நமக்கிட்ட இப்படி ஒரு உள நோயை தந்தி வச்சிருக்கான். நாம இப்போ உள நோயில மாட்டிருக்கோம். இது நமக்கு உள நோய். உள நோய் என்றா உள்ளத்தில் உள்ள நோய். உள்ளம் இப்படி இந்த நோய்க்குள்ள வரும், உள்ளத்துல இந்த நோய் என்று இப்படி வரும், உள்ளத்துல இப்படி ஒரு நோய் என்று வந்திருக்கென்று நமக்கு அதையும் விளங்காம மறைச்சு வச்சிருக்கான். அதுதான் வகுமு பேத புத்தி. இதை உணர்ந்து கொள்றது ரொம்ப கஷ்டம். இப்ப இதை தெளிவுபடுத்தி இதுதான் உளநோய் என்று காட்டி உன்னணி உணர்றதுக்கு இதுதான் தடை இருக்கென்று சொல்லி சொல்லி கொடுக்கறதுக்கு இங்க ஒரு தேவைப்படுது. அவங்க தான் வந்து பாடல் மூலமாக நமக்கு இதை தெளிவா தந்த விஷயம் தான் இப்ப நான் சொல்றேன். அப்ப இன்னைக்கு என்ன விஷயம், இன்னைக்கு சுருக்கமண்டா, இப்ப இன்றைக்கு உங்களுக்கு உறவாட்டத்துல ஒரு விஷயம் ஒன்று புதுசா தந்திருக்கி ஆரம்பிச்சது ஆழ்ந்த உறக்க நிலைங்கிறது தான் அமா என்கிற நிலையும். ஆழ்ந்த உறக்க நிலையில நான் ஏகமாக இருக்கிறேன் என்கிற அந்த இடிப்பு நிலை உணரப்பட்டா, உணர்ற இடம் வந்துச்சண்டா, தன்னை அறியப்படாத நிலையில என்ன நான் அறிந்து கொண்டிருக்கிறதாக, என்ன நான் இடிப்பு நிலையாக உணர்ந்து கொண்டிருக்கிறதாக, நிலையாக இருக்கிற நிலையாக அதை உணர்ற நிலை ஏற்பட்டா அமா என்கிற நிலைய அனுபவத்தில உணர வைத்து நிகழ்காலத்தில இருத்தி வைக்கும் கலிமா. கண்டிப்பா நிகழ்காலத்தில இருத்தி வைக்கும். சாஹிப் எனக்கு விளங்குதா? இப்ப அமாங்கிற நிலை என்ன என்று பிடிபடுதா?
அதாவது இதுல வந்து அந்த தியானமானது ஆழ்ந்த உறக்க நிலையில இருந்து காலை மாலை தியானம் செய்யக்கூடிய நேரத்துல அதனுடைய பலன் வந்து நிகழ்காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
அப்போ அப்படி அதுக்கு அர்த்தம் என்ன? இறந்த காலமும் கிடையாது, எதிர்காலமும் கிடையாதுன்னு அர்த்தமா?
ஓ, அதாவது விளங்குற இப்ப நிகழ் ரைட், எதிர்காலமும் இறந்த காலமும் மறந்துடும்.
அல்லது இறந்த காலம் மறந்து மறந்துருமா?
தெளிவா எடுத்திருக்கிறீங்க நீங்க. இப்ப உதாரணத்துக்கு வைங்களேன்.
மறந்துரும்.
ஓ, கருத்தினை உணர்ந்தோர் மூமின் என்றாவார், நழுவ விடாமல் காத்தோர் நலம் பெற்று வாழ்வார்.
ஓ.
இப்ப நழுவ விடாம நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க. என்ன உங்களோட உள்ளத்தில இருந்து நான் ஏகமா இருக்கிறேன்ங்கிற அந்த நிலையே நீங்க இப்ப நான் ஏகமா இருக்கிறேன் என்று சொல்லி ஆழ்ந்த உறக்க நிலையை எடுத்துட்டீங்களண்டா, இப்ப அதை உணர்ந்துகிட்டீங்களண்டா, இல்லாட்டி உணர்ந்துகிட்டு இருக்கிறீங்களண்டா, இப்போ உங்களிடத்தில உங்களுக்கு அது ஆழ்ந்த உறக்க நிலை இல்லை. அது உங்களுக்கு என்ன, நீங்க இருப்பா இருக்கிற நித்தியமா இருக்கிற இருப்பு நிலை உங்களோட இப்ப விழிப்பது. இப்ப இதுக்கு உதாரணம் ஒன்று சொல்றேன்டா, கனவு கண்ட நீங்க இந்த உலகத்துல திடீரென்று இங்க நினைவுக்கு வாரீங்க வா, அதுக்கு பிறகுதானே உங்களுக்கு கனவுண்டு விளங்குது. இப்ப கனவு கண்டுட்டு இருக்கோம், ஆனா நமக்கு கனவு கண்டுட்டு இருக்கக்குள்ள நாம இங்க உறங்கிட்டு இருக்கோம் விளங்குதா, ஊட்ட படுத்துட்டு இருக்கோம்ங்கிறது விளங்குது இல்லையே. எப்ப நாம அந்த கனவுல இருந்து விடுபட்டு இங்க ஒழும்புறோமோ அப்பதானே நாம வீட்டை படுத்துக்கிட்டு இருக்கோம், கனவு கண்டிருக்கோம்ங்கிற நினைவு வருகுது. அந்த நினைவுக்கு வாரோம். இப்படி அந்த நிலையை நீங்க உணர்ந்துக்கிட்டே இருந்து இருந்தீங்களண்டா, உணர்ந்துக்கிட்டே இருக்கிற நிலை ஏற்பட்டண்டா உங்களோட கல்புல, சரியா, நீங்க இருக்கிறதாக நினைவு உங்களுக்கு வரும். அது எப்படி வரும்? யாரென்று உன்னை காட்டும், ஹக்கண்டு நினைவூட்டும். ஹக்கா நீங்க இருக்கிறீங்க இன்னைக்குங்கிற ஒரு நினைவு ஒண்ணு உங்களுக்கு ஊட்டப்படும். யாரும் அங்க ஊட்டுறல, அங்க இருக்க அந்த நினைவு. நீங்க இன்னும் உங்களை மறக்கல, நீங்க இருக்கிறீங்க. அப்படி இருக்கிற நீங்க உங்களிடத்துல அது உறக்க நிலை இல்லை. இப்ப அது உறக்க நிலையாரு? அதை அந்த உண்மையை உணராம உறங்கி விழிக்காரே.
அவரிடத்துல அது உறக்க நிலை. அவர் தூங்கி எழும்புற நிலை. அவர் அவருக்கு அவரின் நிலை இருக்கிற நிலை எது? தூங்கி ஒளிம்பினத்துக்கு அப்புறம் இருக்கிற நிலை. நீங்க நிலையா இருக்கிற விழி விழிப்பு நிலை இது ஆழ்ந்த உறக்க நிலை. உங்களிடத்துல விழிப்பாயிட்டுண்டா விழிப்பா இருக்கிற நிலையாக என்ன செய்யும்? அது உங்களுக்கு உங்களோட சொந்த இருப்பு நிலையாக உங்களுக்கு அது உணர வைக்கும். நீங்க இருக்கிறத உங்களுக்கு காட்டி தரும். அது அதுவும் எப்படி ஏக வியாபகமா இருக்கிறீங்கிற அந்த நிலை உணர்வுல ஏற்படும். உணர்வு அந்த நிலையை உங்களுக்கு காட்டி தரும். இப்படி காட்டி தந்த இப்ப நீங்க இங்க வாரது உங்களுக்கு என்ன? இப்ப வளமையா ஏற்கனவே இருந்த நிலை என்னையா மாறிடும்? மறதியா மாறிடும். அது விழிப்பா மாறிட்டுண்டா இது என்ன செஞ்சிடும்? இப்ப மறதியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாழ்க்கைக்கு வந்தீங்கன்னா மறதியில வாழ்றீங்க. ஐனைக்கே இருந்துகிட்டு இந்த வாழ்க்கையோட தொடர்பு படுத்தினீங்களா, தொடர்பாயிட்டண்டா இப்ப விழிப்பா தான் இருப்பீங்க. இப்ப நீங்க வளமையா நாம காண்ற கனவுல இருந்து சரியா இங்க நாம எழுந்து நினைவுல நான் இருக்கேன், நான் கண்டது கனவுதான் என்று நீங்க உணர்றீங்களா இல்லையா? அத ஒவ்வொரு கணமும் அந்த இருப்புல உங்களோட நினைவு இருந்துகிட்டே இருக்க இருக்க உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. இப்ப உங்களுக்கு இந்த உலகம் எப்படி படும்? இப்ப அந்த இருப்புல நீங்க அந்த விழிப்பை எடுத்த உடனே இங்க நீங்க நினைவெடுத்த மாதிரி அங்க நினைவு வந்துடுது. இப்ப இருக்கிற நான் இருக்கேனுங்கிற நினைவு வந்துடுது. வந்த உடனே இப்ப இது உடனே நீங்க ஏற்கனவே இருந்த நிலை உங்களுக்கு ஐனைக்கு இருந்து பார்க்கக்குள்ள நீங்க ஏற்கனவே கண்டு இங்க கண்டு ஒழும்பின கனவிரிக்கு அப்படியே உணர வைக்கும். அப்படியே உங்களுக்கு உணர்த்தி தரும். உணர்த்தி தருமாண்டா அனுபவத்தில பெற்றுக்கொள்வீங்க. கனவு கனவண்டி சும்மா நினைச்சிட்டு இருக்க மாட்டீங்க. நான் உணர்வுதல் உணர்த்தி தருமண்டா இனிப்பண்டு நீங்க ஒண்ட அனுபவத்துல உணர்ந்தீங்களா இல்லையா? இப்ப சீனிய பார்த்து அடிச்சு சொல்லுவீங்களா இல்லையா? இது இனிப்பு தானண்டு. அப்படி இதை கனவுண்டு சொல்லுவீங்க நீங்க. அப்படி ஐனைக்கு நினைவு வந்திருக்கும் உங்களுக்கு. உங்களோட நினைவு நிற்கும் ஐனைக்கு நின்று அது இதை கனவுண்டு உணர்த்திக்கிட்டே இருக்கும். இப்ப அது உணர்த்துற மட்டும் இல்லை, நினைவுல எப்படி இருக்கன்னு காட்டும். அது இப்ப கனவுல தெரிகிறது, நினைவுல எப்படி இருக்கேன்னு காட்டாதா?
காட்டும். இப்ப அதை என்ன செய்வீங்க? அதை ஹக்கண்டு உணர்வீங்க. நினைவுல இருக்கிறத, கனவுல இருக்கிறத மாய்கை என்று உணர்வீங்க. இப்ப நான் எல்லாத்துக்குமே உணர்வீங்க உணர்வீங்க என்றுதான் வசனம் காட்டியிருக்கேன். உணர்வீங்க என்று என்ன அர்த்தம்? முன்னுக்கு தெரிகிறத நீங்க ஒரு கண்ட பொருளா இருந்து ஒரு தனி பொருளா இருந்து உணர்தல் நடக்காது. இப்ப நீங்க ஐனைக்கு நினைவு எடுத்த உடனே அந்த நினைவு ஏக வியாபகமா இருக்கிறது என்று அது உணர்த்தி தருமா இல்லையா? உணர்த்தி தந்த உடனே அந்த நினைவுலதான் இந்த உலகம் இருக்கி, இந்த உலகம் நீண்டதோர் கனவாக இந்த உலகம் அந்த நினைவுலதான் இருக்கி, அந்த நினைவுல இருக்கிறதால உலகம் ஒரு நீண்ட கனவா இருக்கி, முடியாத ஒரு கனவா இருக்கி என்கிற உண்மையெல்லாம் உங்களுக்கு என்ன செய்யும்? அந்த நிலை உணர்த்தி தரும். இப்ப நீங்க ஐனைக்கு எப்ப அந்த நினைவை என்ன செய்யறீங்க, நிப்பாட்டுறீங்களோ அப்ப கனவுகளை. இப்ப நீங்க காண்ற கனவு தான். இப்ப நீங்க மரணிக்கிறாள் இல்லை, நினைவை மட்டும்தானே படிக்கிறீங்க, நினைக்கிறதுன்னு படிக்கிறீங்க, நீங்க ஆள் இருக்கிறீங்க. இப்ப அபுபக்கர் எனக்கு அந்த கேள்விக்கு இன்னும் விளங்கிச்சா இன்னும் கொஞ்சம் தெளிவு தரையா? கேள்வி கேட்டா தான் விஷயம் எடுக்கலாம். சும்மாவே இருந்தீங்களா உங்களுக்கு நான் சின்னதை கேட்டுட்டு இருக்கிறீங்க, கிரகிக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லை. கிரகிக்கிறீங்களாண்டா கேள்வி வரும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. கிரகிக்கிறேன்னா நீங்க வேற எங்கேயும் பராக்கு இல்லை, முழுமையா அதுலேயே கவனம் செலுத்துறீங்கன்னு அர்த்தம். கரெக்டா டக்குன்னு ஒரு கேள்வி வரும், அந்த கல்புல உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்? அந்த கல்பு அதை அறிய விரும்புது.